வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த குரோதி ஆண்டில் பார்க்கும் குரு கோடி நன்மைகளை வந்து இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். எந்த மாதிரியான ஒரு நன்மைகளாக இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நடக்க இருக்கிறது, அந்த ஒரு சம்பவங்களானது இவர்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா, இல்லை ஏதாவது பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை மனதார வந்து நினைத்து கொண்டு இந்த விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று சொல்வார்கள். குரோதி ஆண்டில் இந்த சித்திரை மாதம் மேசராசியில இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகின்ற குரு பகவான் ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவினுடைய பார்வையானது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மீது வந்து விழுகின்றன. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வையால் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பொன்னவன் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் வாழ்நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் வராது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில் இருந்தால் ஜாதகரினுடைய கடைசி காலம் வரை யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வராது. எனவேதான் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில் உயர்வு, வருமானத்தில் உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புவார்கள். குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். நாளை குரு பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கவனங்கள் தேவை. காதல், திருமணம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். தொழில் பார்ட்னர்களிடம் விழிப்புணர்வோடும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தோடும் இருப்பது அவசியம். குரு உங்களுடைய ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் நேரடியாக வந்து பார்க்கிறார். திடீர் மாற்றங்களை கொண்டு வரும். அதேபோல் குரு பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வந்து பதிகிறது. சகோதர சகோதரிகளிடம் இருந்த பிரச்சனைகளும் தீரும். 11ஆம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வைகள் படுவதனால லாபங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும். சினிமா துறையில் நுழைய விரும்புபவர்களுக்கு உற்சாகத்தை தரும். பயணங்கள் செய்பவர்களுக்கு நன்மைகளும் அதிகரிக்கும். வருடம் முழுவதுமே வருமானங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அமையும். செய்யக்கூடிய தொழிலில் லாபங்களும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மைகளும் உண்டாகும். அறிவுத்திறன்களும் அதிகரிக்கும்.
இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய வேலைகளை தன்னடக்கத்துடன் வந்து செய்து முடிப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல ஒரு காரியங்களை வந்து செய்வீர்கள். உங்களுடைய நிர்வாக திறமைகளும் அதிகரிக்கும். இந்த பயிற்சினால வருமானங்கள் சீராக இருக்கும். வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்கலாம். இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை வந்து மாற்றிக்கொள்வீர்கள். இல்லத்தில் தடைபட்டு இருந்த திருமணங்கள் போன்ற சுபகாரியங்களும் நடந்தேறும். தெய்வ வழிபாடுகளில் வந்து ஈடுபடுவீர்கள். அதே நேரங்களில் சகோதர சகோதரிகளினுடைய வழியில சிறிது மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களுடைய துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்து நட்பு கொள்வார்கள். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது. புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்களில் இருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார நிலைமைகள் வந்து சீரடையும். சேமிப்பினுடைய விஷயங்களில் கவனத்தையும் செலுத்துவீர்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாக இருப்பீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்கம் ஏற்படாத வகையில் கவனமாக வாங்கவும். தொழில் ரீதியாக தேவையான பயணங்களை நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உயரும். சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சிலருக்கு புதிய வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களினுடைய வகையில் இருந்த வில்லங்கங்கள் விலகி சுமூகமான ஒரு பாகை பிரிவினையும் வந்து உண்டாகும். பழைய சொத்துக்களும் விற்பனையாகும். இதனால் வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகளும் ஏற்படாது. குடும்பத்தார் உங்களுடன் விட்டு கொடுத்து வந்து பழகுவார்கள். உங்களுடைய தோற்றத்தில் வசீகரங்களும் வந்து ஏற்படும். நீண்ட காலமாக தடைபட்டு வந்த குழந்தை பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுவுகள் அதிகரித்தாலும் உங்களுடைய செயல்களை செவ்வன வந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவார்கள். அலுவலக ரீதியான பயணங்களின் மூலமாக ஓரளவுக்கு தான் நன்மைகள் கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் அது ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றங்களும் கிடைக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கல்களை வந்து சந்திப்பீர்கள். அதனால சிலருக்கு நஷ்டங்களும் வந்து உண்டாகலாம். அதே நேரம் கூட்டாளிகள் உங்களுடைய மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வார்கள். இதனால உங்களுடைய செயல்திறன்களும் அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகே வந்து செய்யவும்.
அரசியல்வாதிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலுமே திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும். சமூகத்தில் அந்தஸ்துக்கான ஒரு பதவிகளை நீங்கள் பெறுவீர்கள். பல வழிகளிலுமே வருமானங்கள் பெருகும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். கலைத்துறையினர்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதங்கள் ஏற்படும். அதேபோல் திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிரமங்களை நீங்கள் தவிர்க்கலாம். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். அதேபோல் சக கலைஞர்கள் நட்பு பாராட்டுவார்கள். பெண்மணிகளுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த குரு பெயர்ச்சி. குடும்பத்தாரினுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பார்கள். அவருடனான ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவுகள் சரளமாகவே இருக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவ மணிகளுக்கு படிப்பில் ஈடுபாடுகளும் அதிகரிக்கும். விளையாட்டுகளில் பங்கேற்று வெற்றியும் பெறுவீர்கள். சீரிய முயற்சி செய்தால் மேலுமே மதிப்பெண்களை அள்ளலாம். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சினால வாழ்வு வளம் பெறும். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையுமே செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கச் செய்யும். மனதில் மகிழ்ச்சிகளும் ஏற்படும்படியான காரியங்களும் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டங்களும் உண்டாகும். மனோதைரியங்களும் அதிகரிக்கும். அதேபோல் புத்தி தெளிவுகளும் உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால குடும்பத்தில் சந்தோஷமான நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளும் நீங்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மனம் மகிழும்படியான காரியங்களும் நடக்கும். ஆன்மீக நாட்டங்களும் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகளும் நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டியும் வரலாம். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரங்களும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபங்கள் உண்டாகும். விற்பனைகளும் அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் அதனுடைய முழு பலன்களையுமே அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் உங்களுக்கு தோன்றும். மனம் தளராமல் எதிரிகளை நீங்கள் சமாளிப்பீர்கள். கடினமான வேலையுமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க. புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். பயணங்களால் நன்மைகளும் உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான பிரச்சனைகளை உண்டாக்கலாம். பெண்மணிகளுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு குரு பயிற்சி. குடும்பத்தாரினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கணவர் உங்களை மதித்து நடப்பார்கள். அதேபோல் அவருடனான ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். உங்களுக்கு பணவரவு வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க.
இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு சரளமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பணவரவானது வந்து ஏற்படும். அதேபோல் நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஆடை ஆபரணங்களை வந்து வாங்கி மகிழ்வீர்கள். மாணவ மணிகள் வந்து படிப்பில் ஈடுபாடு வந்து அதிகரித்து காணப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்று வெற்றியும் பெறுவீங்க. சீரிய முயற்சி செய்வதனால மேலுமே உங்களால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து அள்ள முடியும். பெற்றோர் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்து வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் நீங்கும், தைரியங்களும் கூடும், பணவரவுகள் திருப்தியை தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.